அனைவருக்கும் வணக்கம். Meypporul News சார்பாக நான் உங்கள் கா சரவண பெருமான்.
For showing enthusiasm
சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரும் என்ற அமைப்பு தனியார் கல்லூரி வளாகத்தில் யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய நிதி அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் விலாவரியாக தமிழில் அவர் எடுத்துரைத்த நலத்திட்டங்களின் தொகுப்பினை இந்த காணொலியில் காணலாம். மத்திய அரசு தமிழகத்திற்கு அளித்துள்ள நலத்திட்டங்களை தமிழில் புள்ளி விவரங்களுடன் எடுத்துரைத்தது பேசுபொருளாகியுள்ளது.
for having offered this place and for showing enthusiasm in uh, organizing this kind of a meet. I'm grateful also to the several invitees, some of them very elderly, who have come here. Uh, certainly much has been said about the budget. Lots of newspapers have written about it. We also had
twenty twenty-five. Madam, I take a minute to refer to the history of the city of Chennai. It was in nineteen oh five that Mahakavi Subramanya Bharati first translated budget into Tamil to be published in Swadesamitran. We are honored to have you to present to us, to share your thoughts with us on Union Budget twenty twenty-five. மீண்டும் ஒரு முறை பட்ஜெட்டை உங்கள் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பட்ஜெட்டை தமிழில் இந்த சென்னை சிட்டி கேட்பதில் பெருமிதம் அடைகிறது. We now request you to deliver the keynote address. Honorable Finance Minister Srimati Nirmala Sitharaman will deliver the keynote address.
Vanakkam, Namaskaram, good evening to everybody here. I'll begin by thanking the Chennai Citizens Forum for having uh, invited me. அவங்க சொன்ன மாதிரி முழுக்க பட்ஜெட்டை நான் தமிழ்ல சொல்ல போறதில்ல, ஆனா சில விஷயங்களை எடுத்து சொல்லலாம்னு வந்திருக்கிறேன். So thank you to the Citizens Forum and uh, immensely grateful to the principal of this college for having offered this place and for showing enthusiasm in uh, organizing this kind of a meet. I'm grateful also to the several invitees, some of them very elderly, who have come here. Uh, certainly much has been said about the budget. Lots of newspapers have written about it.
We also had very passionate representation of five different speakers who spoke about different uh, topics. Some spoke about tax relief, women's empowerment, M S M E, and also about startup and youth. So நான் ரொம்ப டீட்டெயில்டாக பட்ஜெட்ல இருந்த டீட்டெயில்ஸை பற்றி பேச தேவையில்லைன்னு தோன்றது எனக்கு. பட் சில விஷயங்களை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ஒரு அரிதான ஒரு சந்தர்ப்பம். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாருக்கும் கூட பர்டிகுலர்லி நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஒரு சனிக்கிழமை ஃபேமிலியோட இருக்கக்கூடிய நேரம், சாயங்கால வேளையில இங்கே வந்திருக்கிறது is very touching for me. National பட்ஜெட்ல ப்ரையாரிட்டி என்னெல்லாம் கொடுத்தோன்றதெல்லாம் கூட எடுத்து சொல்லியிருக்காங்க. It was an exceptional time for a budget to be prepared because மூணாம் முறையா ஜெயிச்சு வந்த பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு இது முதல் பட்ஜெட், மூணாவது டேர்ம்ல. அது எப்படி எப்படின்னு நீங்க கேட்கலாம். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட் ஆன் அக்கவுண்ட் கொடுத்தோம். எலெக்ஷன் ஆன பிறகு ஜூலைல அந்த வருஷத்துக்கு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ், இன்னும் அந்த வருஷத்துல தான் நம்ம இருக்கோம். மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைனான்சியல் இயர் முடியும். ஸோ அந்த வருஷத்துல மீதி இருக்கக்கூடிய ஆறு ஏழு மாசத்துக்கான பட்ஜெட்டை ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்ல சப்மிட் பண்ணோம், பாஸ் ஆச்சு. ஸோ எலெக்ஷன் ஆன பிறகு பட்ஜெட் இருந்தாலும் அது ஒரு பகுதி ஆல்ரெடி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட் ஆன் அக்கௌண்ட்டை வந்துருது, அதுக்கப்புறம் இதுதான் கொடுக்க முடிஞ்சது. ஸோ முழுமையான பட்ஜெட் மூணாவது டேர்முக்கு, பிரதமர் மோடி அவர்கள் டேர்முக்கு மூணாவது பட்ஜெட் இப்பதான் முதல் பட்ஜெட் கொடுத்துருக்கோம். ஸோ அது ஏன் மூணாவது டேர்ம்ல முதல் பட்ஜெட் ஏன் நம்ம பேசணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல விகசித் பாரத் இன்னும் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் தான் இருக்கு அச்சீவ் பண்றது. விகசித் பாரத்ல என்னெல்லாம் நம்ம எதிர்பார்ப்புகள் அப்படிங்கறத கூட பட்ஜெட்ல நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு எட்டு அம்சங்களை ஹைலைட் பண்ணினேன். ஸோ அந்த விகசித் பாரத் அட்டைன் பண்ணணும்னா அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம செய்ய வேண்டியது என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு அடித்தளத்தை இப்பவே சரியா போட்டாதான் அதுக்கு மேல பில்டப் பண்ண முடியும் ஒவ்வொரு வருஷமும். இது ஒரு பக்கம் இருக்க, பணம் வரி பணத்தை சம்பாதிச்சு வரி பணம் வந்து சேர்ந்த பிறகு அதை மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு ஃபார்முலாவோ ஒரு திட்டத்தையோ இந்த காரணத்துக்காக மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அதை தவிர ஃப்ளட் ரிலீஃப்கோ டிசாஸ்டர் ரிலீஃப்கோ கொடுங்க, இல்லை முனிசிபாலிட்டிக்கு கொடுங்க அப்படின்னு இந்த சிபாரிசுகளை கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கமிஷனோட லாஸ்ட் இயர் கூட இந்த வருஷம்தான் லாஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷனோட.
அதனால புது ஃபினான்ஸ் கமிஷனை நம்ம ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் ஃபினான்ஸ் கமிஷன் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டறிஞ்சு வந்து அது மேல ஒரு திட்ட பிரகாரம் ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் எழுதி கவர்மெண்ட் கொடுத்து கவர்மெண்ட் அதை ஒத்துட்ட பிறகு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வரக்கூடிய வரி பணத்தை எப்படி மாநிலங்கள் இடையே பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த டெட்லைன் டேட்டும் இப்போ வந்து சேரும். ஸோ இந்த பட்ஜெட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய கோல்ஸ்க்கு அடித்தளம் நாட்டுவதற்கும், அடுத்த அஞ்சு வருஷத்துல வரக்கூடிய வருமானத்தை மாநிலங்களோட பங்கீடு எப்படி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த பினான்ஸ் கமிஷன் மூலமா வரக்கூடிய ரெக்கமெண்டேஷனையும் ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு ஒரு மைல் போஸ்ட் நம்மளுக்கு இருக்கு. இந்த ரெண்டும் இப்ப இருக்கு. நம்ம இம்மீடியட்டா அதை வச்சுட்டு என்ன பண்ணணும்ன்றது அந்த திட்டத்தையும் சேர்த்து போட்டு இந்த பட்ஜெட்ல பிளான் பண்ண மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் நிறைய நிறைய பேரோட பேசி எக்ஸ்பர்ட்ஸை கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பட்ஜெட் தயாரிச்சு. அதனால it's a bit of a unique budget. சரி, இதெல்லாம் நம்ம every ten years every five years பண்ணுவாங்களே, இதுல என்ன இருக்கு புதுசா? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த பட்ஜெட் தயாரிச்ச போ தயாரிக்கும் போது கூட நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சில ஃபேக்டர்ஸை மனசுல வச்சுக்கோம். மன்சூன் ரெயின்ஸ் நல்லபடியா வந்துச்சு, விவசாயிகளுக்கு நல்லபடியா மழை நீர் எல்லாம் கிடைச்சு பாசனம் சரியா இருந்து விளைச்சல் நல்லா இருந்தா எக்கானமி ஒரு விதமா இருக்கும். ஒருவேளை மழை சரியா இல்லை, மழை குறைவின் காரணமாக விவசாயிகளுக்கு இடைஞ்சல் ஆச்சுன்னா நம்ம எங்க இருந்து இறக்குமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணுமா, அதுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணி வச்சுக்கணும், இதெல்லாம் கூட மனசுல இருக்கும். எல்லா கவர்மெண்ட்டுக்கும் அதெல்லாம் தெரியும். சரி, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அதுக்கும் தெரியும். பட் வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு ஸ்கிரீன். அதை பியர்ஸ் பண்ணிட்டு யோசிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ், எக்ஸ்டர்னல் சேலஞ்சஸ் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்? ஒரு புது கவர்மெண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால வந்து அவங்க அவங்களோட ட்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ்ல எங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க கண்ட்ரி அந்தந்த கண்ட்ரிக்குள்ள நுழையறதுக்கான வாய்ப்பு குறைச்சலா இருக்கோ, ட்ரேட் பேரியர்ஸ் நிறைய இருக்கோ, அவங்களோட சேர்ந்து அந்த பேரியர்ஸை குறைங்க, எங்களுக்கு உங்க நாட்டுல வந்து எங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அவங்க கொஞ்சம் ஓப்பன் பாலிசியா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளுக்கு U S A biggest trading partner.
So if we have to make sure India's interest is protected and our export interest is also safeguarded, அதையும் மனசுல வச்சுக்குமா. அப்போ டாரிஃப் வாரா நம்மளுக்கு எகென்ஸ்டா போட போறாங்களான்றதெல்லாம் தெரியாது. Because United States new administration came to force only on January twentieth. நம்மளோட பட்ஜெட் ஒன்னாம் தேதி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. So that was an uncertainty. அதே மாதிரி உக்ரைன் வார் எப்போ முடியும், அங்கிருந்து நிறைய ஃபர்டிலைசர் மாதிரி பொருள்கள், எடிபிள் ஆயில்ஸ் மாதிரி பொருள்கள் அங்கிருந்து உலக அளவில் ஏற்றுமதி பண்றாங்க. Wheat, other grains also. So food ஷார்டேஜ்க்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். சைனால பல்காக ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க எக்ஸசிவ் ஸ்டாக்ஸ். அது எலக்ட்ரிக் வெஹிக்கிளோ, ஆட்டோமொபைலோ, சோலார் பேனலோ, போட்டோ வோல்டாக் வோல்டாக்ஸ் செல்ஸோ, இது எல்லாமே அவங்க கிட்ட எக்ஸஸ் கெப்பாசிட்டியில் இருக்கிறதுனால ஒருவேளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியலன்னா நம்ம நாட்டில் அது ஒரு டம்பிங் ஆயிடுமா? அப்படி ஆச்சுன்னா நம்ம எக்கானமி எப்படி காப்பாற்ற போறோம்? அது ஒரு அன்சர்டனிட்டி. ஒருவேளை அவங்க டம்பிங்கே பண்ணல, அவங்க நாட்டுல குறைச்சலா வா வாங்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, டிமாண்ட் is not rising போது நம்மளோட ஏற்றுமதி கூட அந்த நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுமா? இப்படியாக வெளியில இருந்து external challenges were lots more. So we had a lot of issues. அதுக்கெல்லாம் பிளான் பிளான் பண்ணிக்கிட்டு பட்ஜெட் எடுத்துட்டு வந்தோம். அதனால தான் ஏஐக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். நீங்க பேசின மாதிரி இன்டர்ன்ஷிப் கொடுத்து எக்ஸ்போஷர் டு ஜாப்ஸ் என்ன தேவைப்படும், உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன் இருந்தா வேலை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிற விதமா இன்டர்ன்ஷிப் பிளான் எடுத்துட்டு வந்தாங்க. ஜூலை பட்ஜெட்லேயே வந்துருச்சு. இப்ப இல்லை. இப்போ.